நாலு பெட்ரூம் வீடு பார்த்துட்டு இருக்கீங்க, அதுவும் ஒரு நியாயமான விலையில நாலு பெட்ரூம் வீடு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு சூப்பர் அண்ட் சூப்பர் சாய்ஸா இருக்கும். So this house for sale. இதுல எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா மேல சங்கரங்குழி அப்படிங்கிற இடத்துல. எங்க அப்படின்னா ஆசாரிப்பள்ளத்துக்கு அடுத்த ஜங்ஷன் பாம்பன் விளை, பாம்பன் விளைக்கு அடுத்த ஜங்ஷன்லயே இது இருக்கு. ஸோ ராஜாக்கமங்கலம் பக்கத்துல எல்லாம் பாக்குறீங்க, அது இன்னும் நல்ல ஆக்சஸ் தான். வெள்ளமடி வெள்ளிச்சந்தை அந்த ஏரியாலெல்லாம் பாக்குறீங்கனாலும் ஆக்சஸ் தான். ஆசாரிப்பள்ளம் பக்கத்துலேயே பாக்குறீங்கனாலும் சூப்பர்பான ஆக்சஸ் தான். வீடு வந்து ஒரு four cents of D T C P approved south and east corner லேண்ட்ல அமைஞ்சிருக்கு. ஒரு தேர்ட்டி த்ரீ ஃபீட் வைட் ரோட்ல அமைஞ்சிருக்கு. வீட்டோட பட்ஜெட் வெறும் எயிட்டி ஃபோர் லேக்ஸ். ஒரு two thousand three hundred square feet built up area. ரொம்ப ரொம்ப ஆசமா ஒரு பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள அனுபவம் உள்ள ஒரு சூப்பர்பான ஒரு பில்டர் கட்டின ஒரு வீடு. ஸோ வாங்க இந்த வீட்டை உள்ள பார்க்கலாம். எலிவேஷன்லாம் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க, ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. ப்ரைஸ்மே டெஃபினெட்லி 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 நெகோஷியபிள் தான். நல்லா நெகோஷியேட் பண்ணி சூப்பர்பான ப்ரைஸுக்கு இந்த வீட்டை முடிச்சு கொடுக்குறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணிட்டு வீடை எப்போ பார்க்கலாம்னாலும் நீங்கள் தாராளமாக வரலாம். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கார் பார்க்கிங் எப்படி பிளான் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸோ இந்த பக்கம் இருந்து காரை கொண்டு வந்துடலாம். அந்த மாதிரி அழகாக சூப்பராக பிளான் பண்ணியிருக்காங்க. இனி இதில் கூட நீங்கள் சூப்பராக ஓப்பன் பண்ணிட்டு இங்கே கூட கார்களெல்லாம் விடுற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். நல்ல நாலு சென்ட் இடங்கிறதுனால நல்லா சுற்றி நல்ல இட வசதிகளுமே வீட்டுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்லலாம் அழகான ஒரு லாபி ஏரியாலாம் சூப்பராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஈவினிங்லாம் உட்காந்துருக்கிறதுக்கு ரிலாக்ஸாக உட்கார்றதுக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் கீழே ரெண்டு பெட்ரூம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த வீடு உங்களுக்கு ஒரு எக்ஸலண்ட் எக்ஸலண்ட் சாய்ஸாக இருக்கும். ஏன்னா கீழே ரெண்டு பெட்ரூம், இந்த பக்கம் ஒரு பெட்ரூம், அங்கே ஒரு பெட்ரூம், நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம்ஸ் எல்லாமே வந்துடுது. கீழே உங்களுக்கு மூணு பாத்ரூம் கெஸ்ட் யாராவது இருந்தால் யூஸ் பண்ணுறது கூட இருக்குது. அண்ட் இன்னைக்கு கிச்சன்லேருந்து ஆரம்பிக்கலாம். கிச்சன் ப்ளஸ் டைனிங் ரொம்ப அழகாகவே பண்ணியிருக்காங்க பாருங்க. சூப்பராக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. கலர் தீம் ஒரு க்ரீன் அண்ட் கிரே தீமில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். சூப்பராக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு மாடுலர் கிச்சனுக்கு செட்டப்பு, பேஸ்கெட்ஸு எல்லாமே ரொம்பவே அழகாக வச்சுருக்காங்க. அந்த இந்த ஏரியாவில் டைனிங் பிளான் பண்ணியிருக்கு. ஸோ இதில் ஒரு டைனிங் டேபிள் போட்டுட்டு எத்தனை பேர் வேணாலும் உட்காந்து சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது டைனிங் டேபிள் ஏரியாலாம். வீட்டை சுற்றி தாராளமாக வரலாம். அதுக்கான இட வசதிகளும் வீட்டை சுற்றி இருக்குது. அந்த பக்கம்லாம் பார்த்தோம்னா நல்ல ஸ்பேஸ்னால் நல்ல ஸ்பேஸ் இருக்குது. இனி இது ஒரு காமன் பாத்ரூம், கெஸ்ட் யாராவது வந்தால் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு காமன் பாத்ரூம் செட்டப்புமே இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம். கீழே ஒரு சூப்பர் பெரிய மாஸ்டர் பெட்ரூம் வந்து வந்துருது. மிகவும் சிறப்பான ஒரு விஷயம் அது. ரொம்பவே அழகாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்குது. ஸோ நல்ல ஸ்பேஷியஸான மாஸ்டர் பெட்ரூம் விரும்புகிறவங்களுக்கு இது. ஸோ இது ஒரு பன்னெண்டுக்கு பதினாறு சைஸ் குறையாமல் இருக்கும். நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குது. ஸோ வீடு வந்து தெற்கு பார்த்த வீடு. இந்த மாஸ்டர் பெட்ரூம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா வெஸ்ட்டு சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கு. So south west of the வீட்டில் அமைஞ்சிருக்கு. இந்த திசைகள் தான் ரொம்ப குழப்பிட்டு இருக்கு. அண்ட் இதில் அட்டாச் பாத்ரூமுமே வந்துடுது. ரொம்பவே நல்ல சிறப்பாக இருக்குது. எல்லா செட்டப்புமே எல்லா செட்டிங் எல்லாமே கொடுத்துட்டாங்க. எல்லா செட்டிங்ஸு ஆன்டி ஸ்கிட்லேருந்து எல்லாமே கொடுத்துட்டாங்க. வடமேற்கில் வந்து உங்களுக்கு கிச்சன் அண்ட் டைனிங் அமைஞ்சிருக்கு. ஸோ வாஸ்துபடியுமே பர்ஃபெக்டாக இருக்குது. வடமேற்கில் கிச்சன் அண்ட் டைனிங், ஒரு தெற்கு பார்த்த வீட்டுக்கு வடமேற்கில் கிச்சன் அண்ட் டைனிங் அமைஞ்சு அது வாஸ்துபடியும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஸோ நல்ல ஸ்பேஷியஸான ஒரு ஹாலு, அழகான ஃபால் சீலிங் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் நல்லாவே நெகோஷியபிள் தாங்க. ஜஸ்ட் எயிட்டி ஃபோர் லேக்ஸ் சொல்லியிருக்கோம். டெஃபினெட்லி நல்லா நெகோஷியபிள். இது ஒரு சின்ன பெட்ரூம். ஸோ ஒரு எல்டர்லி மக்கள்லாம் இருக்காங்க, கீழே ரெண்டு பேர் ஸ்டே பண்ணணும், ரெண்டு இருக்கணும் அப்படிங்கிற போது இது நல்ல சூப்பர் ஆப்ஷனாகவே இருக்கும். ரொம்பவே நல்லா இருக்குது. அண்ட் மேலே இனி ஒரு ரெண்டு பெட்ரூம் இருக்குது. இந்த இடத்துல அழகான டிவி யூனிட்டோட செட்டப்பு, இங்கே இன்வெர்டருக்கான செட்டப்பு அண்ட் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ஒரு சின்ன செட்டப்புமே அழகாக பண்ணிட்டாங்க. ஸ்டேர் கேஸ் ரெயிலிங் எல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. நல்லாவே தரமாக ஸ்ட்ராங்காகவே இருக்குன்னு சொல்லலாம். யூஸ் பண்ணியிருக்கிறது எல்லா மரங்கள் எல்லாமே மலேசியன் வேங்க. மெயின் டோர் மட்டுமே தேக்கு. ஆனால் மலேசியன் வேங்கனாலும் இப்போ பெயிண்ட் அடிக்காமல் பாலிஷ் அடிச்சிருக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. பாலிஷ் போட்டிருக்கிறதுனால நல்ல ஒரு ப்ரீமியமான லுக்கை வீட்டுக்கு தருது. மேலே உங்களுக்கு ஒரு சூப்பரான செகண்டரி ஹால் இருக்குது. அது பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு. ஸோ ஒரு ஃபேமிலி கெட் டுகெதருக்கு எல்லாருக்குமே இந்த ஹால் கண்டிப்பாக உங்களுக்கு டெஃபினெட்லி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ரெண்டு பால்கனியோட அந்த வீடு வந்துடுதுங்க. ஸோ இது ஒரு பா பெட்ரூம், கபோர்டு ஒர்க் எல்லாமே வச்ச பெட்ரூம். ஆனால் இதில் வந்து அட்டாச் பாத்ரூம் இல்லை. இன்ஸ்டெட் ஆஃப் that உங்களுக்கு இங்கே ஒரு அட்டாச் பாத்ரூம், சாரி இங்கே ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துட்டாங்க. அது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்னு சொல்லலாம். இங்கே ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துட்டாங்க. கீழே பார்த்தது மாதிரியே அப்படியே மேலே. அண்ட் அடுத்தது ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் பெட்ரூம். கீழே பார்த்தது மாதிரியே பெரிய மாஸ்டர் பெட்ரூம்ங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் டைல்ஸ் எல்லாம் ஒட்டி எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. மலேசியன் அங்கே, ஆனால் எல்லாம் பாலிஷ் போட்டிருக்காங்க. பாலிஷ்க்கே ஒரு தொகை செலவாகும். நல்ல அழகான கிரைன்ஸ் எல்லாமே வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. மரமெல்லாம் நல்ல தரமான மரம் எடுத்து பண்ணாங்க. ஏன்னா அவ்வளோ அனுபவமான ஒரு பில்டர். சொன்ன மாதிரி ரெண்டு பால்கனி. வீட்டோட பின்பக்கத்தில் இங்கே ஒரு பால்கனி. இங்கே தான் மாடிக்கு போகக்கூடிய ஒரு வழி. மாடிக்கு போகிற வழியுமே அழகாக இப்போ ப்ராப்பராக படியாகவே கட்டிட்டாங்க. அது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். அண்டு நல்ல வீடுங்க. நாலு பெட்ரூம் பார்த்துட்டு இருக்கீங்க. பட்ஜெட்டு ரொம்ப ஒரு கோடியெல்லாம் போக முடியாது, ஒரு எண்பது ரூபா அப்படிப்பட்டது தான் பட்ஜெட்டு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சூப்பர் சூப்பர் சாய்ஸாக இருக்கும். அண்ட் பால்கனி மிக சிறப்பான ஒரு பால்கனி. ஸோ கிழக்கு பார்த்தெல்லாம் அங்கே உட்காரும்போது சூரிய உதயத்தெல்லாம் ரொம்பவே சூப்பராக பார்க்கலாம். ஸோ கிழக்கு இருந்தும் பார்க்குற மாதிரியும் சூப்பரான செட்டப்லேயே பால்கனி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஸ்பேஷியஸாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரிலாக்ஸாக உட்காந்துருக்கலாம், சூப்பராக இருக்கும். ஸோ என்னோட குவிக் கிளான்ஸாக வீடியோ பற்றி சொல்லிடுறேன். ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபோர் சென்ட்ஸ், எக்ஸாக்டாக சொல்லலாம் three point nine cents of D T C P approved land, two thousand three hundred square feet built up area, eighty four lakh. The price is definitely negotiable. Thank you so much for watching the video till the end. This is Nitish Elango signing off. Until then, bye bye.